In my dreams, I feel you.
29.
Rohan.
Oh Riya,
Can I come?
Come come.
என்ன ஒர்க் அவுட் எல்லாம் பலமா இருக்கு?
வா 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 உட்காரு. ஏ முரளி, 2 காஃபி கொண்டு வா.
இதோ கொண்டு வரேன் சார்.
டியூட்டி
இன்னும் ரிப்போர்ட் பண்ணல. நேஷனல் போலீஸ் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் வரப்போகுது, so practising.
Oh nice.
Rohan, can I ask you one thing? அக்கா 24 hours பிஸியா இருக்கா. நீ மட்டும் தனியா வீட்ல இருக்கிறதுக்கு போர் அடிக்கல?
What you mean?
அதே வீடு, டிவி, கடிகாரம், இதையே பார்த்து பார்த்து போர் அடிக்கல?
எப்பவுமே என் மனசுல என் தேவதை உன் அக்கா இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் எப்படி தனியா இருக்கேன்னு சொல்றேன்? மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ரியலி கிரேட். நீங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆயிட்டீங்க. ஆனா உங்க கண் முன்னாடி கல்யாணம் ஆகாம ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற காமன் சென்ஸ் வேணாம்?
ஓ ஓ, இதுதான் மேட்ரா?
பையனை நாங்க பாக்கணுமா இல்ல நீயே பாத்துட்டியா?
அக்கா
ஏ கள்ளி, நான் உன் அக்கா. எப்ப நீ அப்பா கிட்டயே பையனை இன்ட்ரோ பண்ணி வச்சியோ அப்பவே உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. கமிஷனர் கிட்ட பேசி கல்யாணத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்னன்னா மண்டபம் மட்டும்தான் பாக்கணும்.
அக்கா, love you so much.
Shit! ஏய் அஞ்சலி, ஏண்டி கேடு கெட்டவள? அடச்சி, என்னைய ஏமாத்துறியா? வாடி வெளிய. ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு இளிச்சவாய மாதிரி தெரியுதா? ஏண்டி கேடு கெட்டவள?
வேணாம் வேணாம், நீங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏய் பவன், என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்க?
ஏண்டி அறிவு கெட்டவள? என்ன மாதிரியான பசங்களோட வாழ்க்கை உனக்கு என்ன விளையாட்டா போச்சா? புறம்போக்கு.
ஏய் பிளடி லோஃபர், எனக்கும் பேச தெரியும். Mind your filthy tongue.
A Anjali, என்ன மாதிரி எத்தனை பசங்களோட வாழ்க்கையில் நீ விளையாடி இருப்ப? ஆனா இப்போ எதுவுமே தெரியாம ஏமாத்திட்டு இருக்கியாடி, ஃப்ராடுக்கார புறம்போக்கு.
You bastard! I'm warning you. Don't ever call me again by that name.
உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நம்பி ஏன் பொண்டாட்டியை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்தேன்டி.
நீ எப்பெல்லாம் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னியோ அப்பவே நான் சந்தேகப்பட்டிருக்கணும்டி. இருக்கிறதுல நீ தானே மிகப்பெரிய ஃப்ராடு.
You filthy dog. என்னோட இமேஜ் நாசமாக்கணும்னு ட்ரை பண்றியா? என் லைஃப்ல கஷ்டப்பட்டு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். எனக்கு மினிஸ்டரோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன இங்கேயே குழி தோண்டி உன்னை புதைச்சிருவான் பாத்துக்கோ.
ஏடி பொறும்போக்கு, என்ன பண்றேன்னு பாக்குறேன்டி. வாடி, நானும் பாக்குறேன்டி.
Hello security, useless bouncers, where the hell are you guys?
ஏய், விடுங்கடா.
உன்னை விட மாட்டேன்டா.
Bastard. கல்யாணம் பண்ண விட்டுட்டு தெருநாய் மாதிரி ஏன் பின்னாடி சுத்திட்டு எனக்கே கேரக்டர் சர்டிபிகேட் கொடுக்க வரியா?
ஆமாடி. வெளில வாடி நீ.
ஏண்டா புறம்போக்கு.
ஏய் ஏய் விடுடா. ஏய் ஏய் வாடி. வாடா.
போயிடு இங்க இருந்து.
ஏய் வாடி, நீ உன்னை கொல்ல மாட மாட்டேன்டி. வாடி.
உன்னை கொன்னிடுவேன்டா.
ஏய் வாடி, ஒரு கை பாத்தலாம் வாடி.
போயிடு இங்க இருந்து.
Fraud.
I will kill you.
ஏய் ஏய் ஏய்.
I'm sorry guys. I'm sorry Rekha.
Anjali.
I'm sorry, Divya. I am very sorry. நான் தப்பு பண்ணிட்டேன் திவ்யா. நான் உனக்கு துரோகம் பண்ணி உனக்கு மோசம் பண்ணிட்டேனே Divya. Sorry Divya. I am very sorry.
ஓ ரியா, welcome. நீ வழி மாறி இங்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
வழி மாறும்போதுதான் வழியை தேடுவோம். தெரிஞ்சே தப்பா போனா வழியை கண்டுபிடிக்க முடியாது. You are under arrest.
What? Joke பண்றியா என்ன?
ஜோக் பண்றதுக்கு நான் என்ன உன்ன மாதிரி ஜோக்கர் என்டர்டைன்மெண்ட் கம்பெனி வச்சிருக்கேனா? ரொம்ப நாளாவே உன் மேல சந்தேகம் இருந்தது. ஆனா இப்ப உன் ஆட்டம் முடிஞ்சுது.
ஏய்,
பேப்பர்ல வந்த ராஜசேகர் மர்டர் ஆர்டிக்கல நான் படிக்கல. ஆனா நீ தான் கொலை பண்ணிருப்பேன்னு உன் விசிட்டிங் கார்டு எனக்கு கிடைச்சப்பவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. நேத்து நடந்த பார்ட்டில நீ தான் கொலைக்காரின்னு எல்லார் முன்னாடியும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஏய், What rubbish! Rajasekar கொலை நடக்கும்போது நான் பப்ல இருந்தேன். நான் பப்ல இருந்த எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, பாக்குறியா?
ம். ஓ,
சி.
Nice selfie. ஒரு அப்பாவிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி கொடூரமா கொலை பண்ணிருக்கல்ல, நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
ஏய், என்ன பேசுற நீ?
சி, வாய மூடு.
அந்த புறம்போக்கு நாயை நான் கில்லியோன்னு சொன்னதுனால நான் தான் அவனை கொலை பண்ணிருப்பேன்னு சந்தேகப்படுறியா?
நீ எது சொல்றதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லு.
ஹேய், don't threaten me. என்னோட கான்டாக்ட்ஸ் பத்தி உனக்கு தெரியாது. ரேகா தங்கச்சின்னு சும்மா விடுறேன். Do you have a warrant?
<laughs> Who said that a DCP needs a warrant to arrest jokers like you?
ஏய்,
ஏய், மரியாதை எந்திரிச்சு வா.
ஓ
வா வா,
விடு, விடுங்க.
எந்திரிமா.
எந்திரி. வா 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 வாமாண்ணா.
நான் வரமாட்டேன், விடுங்க, விடுங்க.
ஆமா
வா.
ரியா, அதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
அந்த மாதிரி வாரண்ட் இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியாது. உள்ள போய் பேசுவோம்.
சரிங்க மேடம்.
அக்கா,
நாங்க அஞ்சலியை பெயில் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அக்கா, நீ கூட அவளை நம்புறியா? உனக்கு அவளை பத்தி தெரியாது. தயவு செஞ்சு அவளை நம்பாத.
ஒரு சின்ன விசிட்டிங் கார்டு கிடைச்சதுக்காக கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லாம அரெஸ்ட் பண்ணி செல்ல போட்டிருக்க. நீ எல்லாம் எப்படிதான் IPS pass பண்ணியோ?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணு. நல்லா பலமா இருக்கிற ஆம்பளைங்களை கொடூரமா கொலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன?
நான் 10 வருஷமா அவளை பாத்துட்டு இருக்கேன். ஒரு கரப்பாம்பூச்சிய பார்த்தாலே பயப்படுற பொண்ணு அவ. போயும் போயும் அவ. இங்க பாரு, நான் உன்னோட அக்காவா வரல. லீகலா நான் என் ஃப்ரெண்ட கூட்டு போறதுக்காக வந்திருக்கேன். I want a bail, that's it.
அக்கா, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு. நீங்களும் கமிஷனர் சார் மாதிரி ஏமாந்துட்டு இருக்கீங்க. என் பாயிண்ட ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பெயில் ரெடியா இருக்கு. ரீசன் சொல்லாம ரிலீஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.
அக்கா. ம்.
அஞ்சலி,
வாங்க, இதோ அதில் போய் சைன் பண்ணுங்க.
சைன் பண்ணு.
இது எதுவுமே சரியில்லை ரியா. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச என்னோட இமேஜை நீ ஒரு நிமிஷத்துல ஸ்பாயில் பண்ணிட்டு தெரியுமா? நான் கஷ்டத்தை பார்த்து பயந்து ஓடுறவ இல்ல, ரொம்ப தைரியமானவ. Bloody, you have not seen the end of this.
அவகிட்ட என்ன பேச்சு? நீ வா அஞ்சலி, வா வா.
Shit.
Happy anniversary.
Oh, <laughs> wish you the same dear. இன்னைக்கு என்ன special?
Shopping.
Yes, I am ready. <laughs> Come, let's go.
All right. ஐயோ, நான் மொபைல் மறந்துட்டேன். ஒரே நிமிஷம், நீ வெயிட் பண்ணு.
சரி சரி.
ரோகன், ஐயோ ரோகன், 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 ரோகன்,
ஆ ஆ ரேகா, என்னாச்சு?
ஐயோ அங்க பாரு.
Oh shit, oh my god. Rekha, நீ அங்கேயே இரு. யார் இந்த வேலையை பண்ணாங்கன்னு தெரியலையே.
யார் இதெல்லாம் பண்ணிருப்பா?
Come Rekha, don't worry, நான் இருக்கேன். ஸ்கவுண்ட்ரல், யாரா அவன் நெருப்ப பத்த வச்சது?
ஐயோ
ராஸ்கல், வெளியே வாடா. ஏய்
இது நான் தான்.
ஏய், நீ என்ன பண்ற?
Happy anniversary guys. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பேக் டோர் வழியா வந்தா நீங்க என்ன கன்னால welcome பண்றீங்க?
அஞ்சலி வா.
Oh my God.
Bhargav வா.
அண்ணி, சாரி ஃபார் பீயிங் லேட். ரியாக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சான். ஸோ என்ன மட்டும் வர சொல்லிட்டேன். தேவையில்லாம முதல்ல யோசிக்கிறதை ஸ்டாப் பண்ணுங்க. நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
எங்க ஆனிவர்சரி நாள் அன்னைக்கு எங்க ரெண்டு பேரும் போட்டோல கிராஸ் மார்க் பண்ணி நெருப்பு பத்த வச்சிருக்காங்க. அது யாரா இருக்கும்? அந்த சைக்கோ ஷியாமா இருக்குமோ?
அண்ணி, don't jump to conclusions.